சொல்றது கேள்றப்பா, வர்றப்ப வந்துடும்.
அம்மா சரி,
இருந்துட்டாலும் வீட்பேச்சுக்கு நேரம் இல்லை.
வேணாம் வேணாம்.
கூத்து ஆரம்பிச்சது 12 மணிக்கு.
ஆமா, வெடிக்காலம் 10 மணி ஆரம்பம்ல, லேட்டாக தான் வேணும். என்னம்மா சாதா நாடகத்துக்கும் 10 மணி ஆரம்பிச்சு 7 மணிக்கு முடிச்சு போடுறாங்க. இந்த அர்ஜுன தவசி நாடகம் 10 மணி ஆரம்பிச்சு வெடிக்காலம் 11 மணியோ அது 12 மணியோ.
காலையில 10 மணி தான்
இருந்தாலும் இருக்கட்டும், வீட்பேச்சுக்கு நேரம் இல்லை.
சரி.
பேசிக் கொண்டிருந்தால் காலங்கள் தாமதம்.
ஆமா, நீ யாரு? உனது பேர் என்ன?
சண்டாளா
சமத்த குருவி
எங்கிருந்த எத்தனை நாளும் கூட்டால எனக்கு இடி விழாம இருக்குது பாரு.
தலவளத்துல எங்க வீட்டுல பக்கத்துல தான் உண்டு.
பரலோகத்துல.
அண்ணா இன்னும் எப்படி தெரியுமா?
அம்மா.
நாட்டுக்கு நாடு மகா நாடு.
ஆமா, மகாநாடு.
எப்படி நாட்டுக்கு நாடு மகா நாடு?
ஆமா
அருமையும் பெருமையும் சிரித்த அழகு திரு பொன்னாடு.
சரி. ஆமா,
பொன்னாட்டின் பெயர் என்ன?
மகாநாடு. மகாநாடு.
பொன்னாட்டின் ஏன்னா இந்த ஊர் பேர் என்ன?
ஒரு நிமிஷம்.
என்ன ஊருங்க?
டேய் மறைக்க மறைக்க
கோமாளி சொல்லு,
ஆமா, நீ அம்மா
கோமாளி சொல்லட்டும். ஓசிக்கா சம்பளம் வாங்குறாப்புல. எப்படி
சலப்புல கோட்டை,
டேய்.
செல்லப்பிள்ளை கோட்டை,
தெளிவாக
செல்லப்பிள்ளை கோட்டை.
இன்னும் அப்படிதானே? ஏமா அப்படிதானே ஊர் பேரு? இன்னும் செல்லப்பிள்ளை கோட்டை என்றால்
இங்க பாரு, இது புள்ள எனக்கு தெரியும். எப்படிக்கா? எங்கா வர்றா. எங்க பொண்ணு கொடுத்துக்கிறோம். ஆமா
இன்னும் செல்லப்பிள்ளை கோட்டை என்றால் நம்மளுக்கு ஒரு தாய் திருநாடு.
ஆமா ஆமா
தாய் திருநாடாக இருந்துவிட்டாலும் இன்னும் எப்படி தெரியுமா?
சரி.
இருந்துவிட்டாலும் எப்படி தெரியுமா? இன்னும் ஆண்களாக பிரிந்திட்ட அப்பன்மார்களும்
என் நான்காவது பிறந்த அப்ப மலக்கும்,
பெண்களாக பிரிந்திட்ட தாய் இளமார்களும் இன்னும் பள்ளிக்கு செல்லும் மாணவி மாணவர்களும்
என் தாய் இருமலக்கும். உண்மைதான்.
கலை கற்று கலை ஆசிரியர்கள் இங்கே கடலை போல் அமர்ந்துள்ளார்.
கலை அசலுக்கும் உண்மைதான்.
இன்னும் எப்படி தெரியுமா?
ஐயா அம்மா சொல்லுமா.
அண்ணா என்னடா அண்ணா இன்னும் எனக்காக இங்க அமர்ந்து கொண்டிருக்கிறாங்களே இன்னும் ஆருயிர் தம்பி கலையரசு எனக்காக 20 ரூபாய் கொடுத்துள்ளார்.
யாரு? ஆமா. ஐயோ, இல்ல 20 ரூபா.
இன்னும் கலையரசகப்பட்டவர் எனக்காக 20 ரூபாய் கொடுத்துள்ளார்.
அப்படி
அவங்க குடும்பத்தில் 20 ரூபாய் கொடுத்த கையில் 20 லட்சம் பெருக.
சரி.
இன்னும் எனக்கு காசு கொடுத்தவங்களும் சரி, அல்ல காசு கொடுக்காம இருந்தவங்களும் சரி,
ஏற்காட்டு சேர்ந்த அஜித் அவர்
இருட்டாலும் எனக்காக காசு கொடுத்துகளும் சரி, அல்ல காசு கொடுக்காம இருந்தவங்களும் சரி, எப்படி இருக்க வேண்டும் என்றால் எந்த முகம் போனாலும் தந்த முகமாக தான் திரும்பி ஆண் போன பக்கமெல்லாம் அரசு பெற்று பெண் போன பக்கமெல்லாம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் மழை போல் வந்தாலும் பனி போல் நீங்க வேண்டும்.
ஆ சரி. சரி. ஓய் சரி
இன்னும் எப்படி தெரியுமா?
எப்படி?
இன்னும் செல்வராஜ் பெருமாள், இன்னும் செல்வராயன் பெருமாள் சன்னதி எவ்வாறு வளர்கிறதோ அது போலவும் இன்னும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆயிரம் கண்ணுடைய உருமாறி கருமாரி மத்தியில் பிறந்த மகமாரி அம்மன் சன்னதி எவ்வாறு வளர்கிறதோ அது போலவும் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே இவங்கள் உற்றார் உறவினர் அல்லது சேர்ந்தார் சனத்தார் பேர பிள்ளைங்கள் சொந்த பந்தம் அவங்க செய்யும் தொழில்கள் என்றென்றும் மேன்மை. பின்னாடி ஊங்கட்டுங்க, என்னடா பண்ணுவீங்க? அவங்க செய்யும் தொழில்கள் என்றென்றும் மேன்மையாக வளர வேண்டும் என அந்த ஆண்டவனே பிரார்த்திக்கிறேன். சமர்ப்பணம். அண்ணா, அப்படி இருந்துட்டாலும் இன்னும் எப்படி தெரியுமா?
சரி. ஆ
இருந்துட்டாலும் இன்னும் எப்படி தெரியுமா?
சரி. ஆமா.
என்னுடைய ஆறுயிர் அண்ணன் யாரு தெரியுமா?
சரி. யாரு?
கருப்பூர் வெள்ளாளிப்பட்டி சேர்ந்த யூடியூப் சேனல் செல்வம் அண்ணா.
ஆமா. சரி. இன்னைக்கு தாங்க எனக்கு அறிமுகப்படுத்திட்டு இருக்கிறேன். ஐயா வணக்கம்.
இன்னும் யூடியூப் சேனல் செல்வம் அண்ணா தெருக்கூத்து என்ற ஒரு புனித கலையை நாடெங்கும் உலகமெங்கும் பரவ வேண்டும் என்று இந்த கலையை அழியக்கூடாது.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி.
எப்படி
இந்த கேள்வி அழியக்கூடாது.
இவனை என்ன பண்ணிட்டு விளக்கு மாத்திர பிக்கிட்டுமா?
இந்த கலை தெருக்கூத்து கலை.
அண்ணா, எல்லாரும் தட்டி என்ன நினைச்சுக்காத.
ஓய். ஆமா.
டைம் எல்லாம் பேசுறதுக்கு ஆரம்பிச்சுன்னா வச்சுக்க, கோழி குஞ்சு நசுக்கிறாள் நசுக்கி போடுவேன்.
ம். சரி பாப்பா, நீ மெத்த பேசு பாப்பா.
இன்னும் அண்ணனாகப்பட்டவர் தெருக்கூத்துன்ற ஒரு புனித கலை அழியக்கூடாது என்று நாடெங்கும் உலகமெங்கும் பரவ வேண்டும் என்று தன் கையாலே பிடித்து, எப்படி தன் கையாலே பிடித்து வீடியோ மூலியமாக இன்னும் செல்வம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆ சரி. ஆமா. இல்லை உள்ள போய் கிடங்க. ஆமா. ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். சேனலை கிளிக் பண்ணுங்க.
இன்னும் அண்ணனாகப்பட்ட குடும்பம் என்றென்றும் மேன்மையாக வளர வேண்டும் என அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிற ராமோஜெயம். அண்ணனா இருந்துட்டாலும் எப்படி தெரியுமா?
போடுறேன்.
நான் யார், எமது பெயர் என்ன, நான் வந்த காரணம் என்ன, நான் எதற்கு வந்தேன் சொல்கிறேன் வா.
யாரு? என்ன நான் வாடு எதுக்கு வந்தேன்? நீ கூத்தாடு தான் வந்த.
அம்மா பொறுமைக்கு தான் மிகுத்த அருமை மாதர்கள். அம்மா அழகான ஜெகமோகினி.
ஹேய்
அம்மா அழகான ஜெகமோகினி. எமது பெயர் எப்படி தெரியுமா?
ஓமர்
மாமா, ஆண்டி மாமா, நல்லதா பண்ணி விட்டுருக்கிற அண்ணா.
அம்மா.
இரு இட்டாலும் பொறுமைகள் தான்மிகு தருமை மாதர்கள் சூழ சொல்ற வார்த்தைக்கு உங்க கைவல்ல.
ஆ
பொறுமைகள் தான்மிகு தருமை மாதர்கள் சூழ ஆயிரம் தாய்மார்களை எமக்கு ஆனாத்தை ஏந்தி நிற்க மற்ற விலைகளுக்கு உச்சமில்லாத ரூபி.
சரி. ஆமா ரூபி.
எமது பெயர் எப்படி தெரியுமா?
ஆ
அழகான ஜெகமோகினி.
எங்க அப்பா டேய் தம்பி, நம்ம ஜெகன் படத்துல காலை உள்ள விட்டு இட்லிக்கு வெறி மறு அந்த மாதிரி ஜெகன்
அண்ணா ஓ எந்திரி.
இட்லி குடுமா.
என் பெயர் ஜெகமோகினியாக இருந்து இட்டாலும்
ஜெகன் மோகினி
எதற்கு?
இன்னும் மதுரை சேர்ந்த செல்வன் மகன் மக மக செல்வன் மகை இன்னும் ஜெகன் மோகினி.
சரி இருக்கட்டும். இந்த பேரு காலையில சொல்லு.
சரி.
பரவாயில்ல, பையன் வந்து ஆனாப்புல என்ன ஒரு பையன், என்ன பேரு அப்படின்னு காலையில சொல்லு.
ஆ ஆ என்ன
அண்ணா, இருட்டாலும் நான் எதுக்கு ஜெகமோகனி அவதாரம் கொண்டேன்?
ம் ம் ஏன் எதற்கு?
எதுக்கு, என்ன காரணம்?
ஆஹா, தாங்கள் சொன்ன தெரியும்.
நான் யாரு தெரியுமா?
ஆஹா,
என்னை பார்த்தால் தெரியவில்லை.
உன்னை பார்த்தா மது ராஜகுட்டி தெரியுது.
சோ ராசுகுட்டி காலையில சொல்லணும் என் பேரை.
இப்ப என்ன வேணும்?
இப்ப எதற்கு நான் யாரு தெரியுமா?
தாங்கள் சொன்ன தெரியுங்க. சொன்ன தெரியும்.
யாரு தெரியுமா?
சொன்னா தெரியும்.
அருகிரி நாராயண கோபித்தன் கோபால கிருஷ்ணன் கண்ணா மணி வண்ணா.
ஓ, கண்ணனா?
நான் தான் பலராமன். சி கண்ணன்.
அப்பயே சொன்னாங்க கண்ணனுக்கு பல அவதாரம்.
ஆமா,
எப்படியம்மா? ஸ்ரீமந்த நாராயணனுக்கு வைகுந்தத்தை ஆண்டு வரக்கூடிய ஸ்ரீமந்த நாராயணனுக்கு பல அவதாரம். அந்த அவதாரம் கண்ணனாக
இந்த கண்ணனுடைய நாடு நகரம் என்ன?
என்ன
அம்மா நானாலும் தேசபதி அல்லடி பாக்கி
அம்மா
அம்மா என் புத்திர தோழி
என்ன உரைக்கிறாய்?
என்னுடைய நாடோ இன்னும் எப்படி தெரியுமா? அப்படி போன நாட்டுக்கார மகள் அல்லவா? இன்னும் ராணி சக்தி போர்வன். இன்னும் எனக்காக அண்ணனாகப்பட்டவர். அவர் பெயரை சொல்லி வாழ்த்துவதற்கு எனக்கு வயது கிடையாது. ராணி சக்தி போர்வன் எனக்காக 50 ரூபாய் கொடுத்துள்ளார். அவர் எத்த பக்கம் போனாலும் தத்து முகமாக தான் திரும்பி ஆண்பட பக்கமாக அரசு பெற்று பெண்பட பக்கமெல்லாம் பெற்று பெருகி இன்னும் பெருமாள் சன்னதி எவ்வாறு வளர்கிறதோ அது போலவும் அவங்களுடைய குடும்பத்தில் நோய் நொடிகள் இல்லாம என்றென்றும் மேன்மையாக வளர வேண்டும் என ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். சமர்ப்பணம். எப்படி தெரியுமா?
ஓய்,
என்னுடைய நாடு சக்குத்துபரியாக இருந்துட்டாலும்
இருந்து போதும்.
அண்ணா, இந்த மாய மோகினி அவதாரம் எதற்கு எடுத்தேன்?
அம்மா, ஏன் எதற்கு என்ன காரணம்?
என்ன காரணம்?
சரி, எப்படி?
எதனால் என்றால் யாரு தெரியுமா?
யாரு?
அர்ஜுனனாகப்பட்டவன் பங்காளி ஜெயிப்பதற்காக
யாரு? பாண்டவர் குலத்தில் பிறந்த பார்த்திப அர்ஜுனன்.
கரெக்டா இதுதான் பேசுறேன்.
பொறுமையா இப்பதான்.
இன்னும் கிடிகிடி அர்ஜுனன், கேச்ச பார்க்கிறேன், பற்குணன், நற்குணன், சிற்றினன், தனத்தைய பார்த்திப அர்ஜுனன்.
சரி சரி.
யாரு? அர்ஜுனனாகப்பட்டவர்.
சரி.
தாத்தா சொல்ற டைம் இல்ல.
ஆமா.
பங்காளி ஜெயிப்பதற்காக ஈசனை தேடி பாஸ்பதற்கனி வாங்குவதற்கு செல்கிறார்.
சரி. ஆமா.
ஏனென்றால் அர்ஜுனன் ஒரு பெண்ணாசை உள்ளவன். அப்படி நல்லா கேளுனா, அர்ஜுனனாகப்பட்டவன் பெண்ணாசை உள்ளவன்
அவங்க தான் இங்க பாருங்க, ஒரு உருளை சேலை கட்டினாலும் அது ஆனா பெண்ணாடி பார்க்கக்கூடியவர் அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
ஆமா ஆமா.
அதனால மாயவனாகப்பட்டவர் ஒரு மோகினி அவதாரம் எடுத்து அர்ஜுனனை வழிமறிக்க வேண்டும்,
சரி. இரு.
அர்ஜுனனை மனஜோதிக்க வேண்டும்.
ஆமா.
ஏனென்றால் மோகினி என்னை பார்த்து
சரி.
மயங்கி விட்டால் இல்லை என்னை பார்த்து நிற்பாரா அல்லது ஈசனை தேடி போவாரா?
ஆமா. ஐயா, ஆமா.
அதனால
அர்ஜுனனை மனம் சோதிக்கணும், ஆமா.
மனஜோதிக்க வேண்டும். அதனால இப்பொழுது அர்ஜுனனை தேடி நான் செல்ல வேண்டும்.
ஆ, வர சொல்லு. ஆ, தக்கு சுத்தமே.